4225 0061.
0061. 24.
இந்த டவுன்லோட் போட்டு அந்த சர்டிஃபிகேட்டை அனுப்பிச்சிடுறேன். புதுச்சேரி மாநிலம் பிராந்தியமான மாகேயை ஒட்டியுள்ள கேரள பகுதியில் வயநாடில் நிலச்சரிவினால் பல நூறு உயிர்கள் பலியாகியுள்ளது. பல்லாயிரம் மக்கள் தங்களோட வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து மிகவும் கஷ்டப்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பணிவான வேண்டுகோள், அவரவர் முடிந்த பண உதவியினை கேரள மாநில முதல்வர் நிவாரண நிதிக்கும் தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளும் மேற்கொண்டு பொருட்களை அனைத்து உதவிகளும் செய்யப்பட வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் புதுச்சேரி மாநில மக்கள், அரசியல்வாதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிகாரிகள், பிஸ்னஸ் மேன்ஸ் மற்றும் பல்வேறு பிரிவினர் அனைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வேண்டுகோள் வைக்கிறோம். இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஆசியுடன் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் ஆணைப்படி கழகத்தின் சார்பில் இன்றைய தினம் நான் 25,000 ரூபாயினை முதலமைச்சர் நிவாரணியாக தற்போது வழங்கியுள்ளேன். அதுக்கான முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு 25,000 ரூபாய் நிதியினை தற்போது இன்டர்நெட் பேங்கிங் மூலியமாக அனுப்பியுள்ளேன். இதை போல புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரும் நமது அண்டை மாநிலமான சகோதரர்களுடைய துக்கத்தில் துயரத்திலும் பங்கேற்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில மக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்க ஊழியர்கள், வியாபாரிகள் மற்றும் பல்வேறு பிரிவினைச் சேர்ந்த புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வேண்டுகோளை வைக்கின்றோம்.